பரங்கிரிநாதனுடைய பேரருள் பெரும் கருணையினால் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நாளை காலை சீரோடும் சிறப்போடும் நடைபெற இருக்கின்றது. அதனை ஒட்டி நம்முடைய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தினுடைய பள்ளி மாணவிகள் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவிகள் நூறு பேர் இங்கே முருகப்பெருமானுக்கு விருப்பமான கந்த சஷ்டி கவசத்தை அனைவருமாக இணைந்து கூட்டு பிரார்த்தனையாக இங்கே முருகப்பெருமானுக்கு விண்ணப்பம் செய்து பாடி மகிழ இருக்கின்றார்கள். முருகன் வழிபாடு என்று சொல்லுகின்ற போதே நம் எல்லோருக்கும் நினைவுக்கு வருகின்ற முதல் கவசம் எது அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் தான். சாதாரணமாக முருகனை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் முருக பக்திக்கும் முருக வழிபாட்டுக்கும் மிக மிக எளிமையாக மக்கள் மனதிலே பதியக்கூடிய கவசம் கந்த சஷ்டி கவசம். எளிமையானதுதான், ஆனா மிக மிக வலிமையானது அப்படின்னா அது கந்த சஷ்டி கவசம். நோய்கள் நீங்குவதற்கும் சகல விதமான நன்மைகள் நமக்கு கிடைப்பதற்கும் வாழ்க்கையில் நாம் எடுத்த காரியங்கள் அனைத்திலேயும் நமக்கு வெற்றி வந்து சேருவதற்கும், அதோடு மட்டும் அல்லாது நம்ம ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையிலே எதை நினைத்து நாம் அதை பாராயணம் செய்கின்றோமோ அதை பெற்றுத் தருகின்ற அற்புதமான கவசமாக நமக்கு விளங்கக்கூடியது கந்த சஷ்டி கவசம். அந்த கந்த சஷ்டி கவசத்தை நம் அனைவருக்கும் தெரிந்த சஷ்டியை நோக்க சரவண பவனார் அப்படிங்கிற அந்த கவசத்தை இந்த பிள்ளைகள் மனப்பாடமாக இங்கே பாட இருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்களை வாழ்த்த வேண்டும். அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் அன்பான வாழ்த்துதலையும் நாம் தெரிவித்து மகிழலாம். பொதுவா ஒரு நாலு வரி மனப்பாடம் பண்ணி சொல்லுங்க அப்படின்னாலே வந்து கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிற காலத்துல கந்த சஷ்டி கவசத்தை முழுமையாக இந்த பிள்ளைகள் இதை சீரோடும் சிறப்போடும் படித்து இங்கே முருகப்பெருமானுடைய சன்னதியிலே அதை இந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி முருகப்பெருமானுக்கு இங்கே விண்ணப்பமாக செய்ய இருக்கின்றார்கள். இந்த பெண் பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப அழகா எல்லாரும் ஒரே மாதிரி உடை அணிந்து ஒரே மாதிரி நல்லா அழகா முருகப்பெருமானுக்கு அதை வந்து விண்ணப்பம் செய்வதை பார்ப்பதற்கே கண்கொள்ளாத காட்சியாக அமைந்திருக்கிறது. இதை சிறந்த முறையிலே இங்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய சேர்மன் மேடத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எல்லாரும் வந்து இந்த குழந்தைங்களை இவ்வளவு தூரம் ஊக்கப்படுத்தி, இந்த குழந்தைங்களுக்கு இவ்வளவு தூரம் உற்சாகம் கொடுத்து, ஆசிரியர்களையும் இதை சிறப்பாக அவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து அற்புதமாக இன்றைக்கு நாம் அனைவரும் அதை கேட்டு மகிழ இருக்கின்றோம். முருகப்பெருமானுடைய இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நம் எல்லோருடைய வாழ்விலும் எல்லா வகையான நலன்களையும் தர வேண்டும் என்று திருமண கோலத்தில மகிழ்ச்சியா சூர சம்ஹாரம் பண்ணிட்டு சுவாமி சந்தோஷமா எழுந்தருளி இருக்கிறார். அதனால நம்ம எதை கேட்டாலும் முருகன் சந்தோஷமா நமக்கு வாரி வழங்கக்கூடிய தெய்வமாக இங்கே நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கிறார். தெய்வ யானையோடு எழுந்தருளி அருள் புரியக்கூடிய நம்முடைய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியினுடைய திருக்கோயிலினுடைய பதினாறு கால் மண்டபத்திற்கு முன்பாக சீரோடும் சிறப்போடும் கந்த சஷ்டி கவச பாராயணம் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. பொதுமக்கள் அனைவரும் இந்த பிள்ளைங்களை நல்லா உற்சாகமா கரவோசை எழுப்பி பாராட்டி அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டுமா உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டு மகிழ்கின்றோம். அவருடைய ஆசிரியர்கள் இப்போது அதை சிறப்பாக தொடர்வார்கள்.
திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
துதி போர்க்கு துன்பம் போம் நெஞ்சில் பதி போர்க்கு செல்வம் பலித்து கதி தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் கந்த சஷ்டி கவசம் தனை அமரரிடத்தில் புரிந்த குமரனடி நெஞ்சே. சஷ்டியை நோக்க சரவண பவன சிஷ்டர் குதவும் செங்கதிர்வேலும் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட சஷ்டியை நோக்க சரவண பவன சிஷ்டர் குதவும் செங்கதிர்வேலும் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாடரி வினபவ சரஹண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரண ரகண பவ சரவ ரிகண பவ சரி ரி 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 வினபவ சரஹண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரண வசரஹண வருக வருக அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் கண்ணிரண்டிலங்க நிறைந்தனை காத்த வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சௌவும் உய்யொளி சௌவும் உயிரையும் கிளியும் கிளியும் சௌவும் கிளரொளியையும் நிலை பெற்றன் முன்னெத்தமும் ஒளிரும் சண்முகன்றியும் தனியொளியோங்கும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறுமுகமும் மணி முடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஆறுமுகமும் மணி முடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் உலக குண்டலமும் ஆறிரு தென்புயதழகிய மார்பில் பல்பூஷணமும் பதகமும் தரித்து நன்னடி பூண்ட நவரத்ன மாலையும் முப்பொறி நூலும் முத்தணி மார்பும் செப்பளவுடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நச்சீராவும் இரு தொடை அழகும் இணை முழந்தாளும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகுடி குடி குடங்கு டிங்குகு விந்து விந்து மகிழோன் எந்த முந்து முந்து முருகவேல் முந்து எழுதனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா லா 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 வேஷமும் லீலா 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 வினோதனன் எந்தனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா லா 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 வேஷமும் லீலா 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 வினோதன் என்ற உன் திருவடியை உறுதி என்ற என் தலை வைத்தும் இணையடி காக்க என் உயிர் உயிராம் இறைவன் காக்க பன்னிரு வெளியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவில் காக்க பொடி புனை நெற்றியை புனிதனை காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருப்பல் முனைவேல் காக்க எட்டிய நாவை செவ்வேல் காக்க கண்ணமிரண்டும் கதிர்வேல் காக்க என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க மாறை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளை மாத்திருவேல் காக்க கண்ணம் இரண்டும் கதிர்வேல் காக்க என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க மாறை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளை மாத்திருவேல் காக்க வடிவேல் இரு தோள் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழு பதினாறும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுட சௌவேல் காக்க நானாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆட்குறி இரண்டும் மயில்வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட புதத்தை வல்வேல் காக்க பனை தொடை இரண்டும் கருவேல் காக்க கனைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க.
ஐவிரலடியினை அருளே காக்க, கைகள் இரண்டும் கருணை காக்க, முன் கை இரண்டும் முரண்டே காக்க, பின் கை இரண்டும் பின்னவர் இருக்க. ஐவிரலடியினை அருளே காக்க, கைகள் இரண்டும் கருணை காக்க, முன் கை இரண்டும் முரண்டே காக்க, பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க. நாவில் சரஸ்வதி நற்றுணையாக, நாபி கமலம் நல்வேல் காக்க, முப்பாலாடிய முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க. அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவே காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதுவேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவே காக்க, நோக்க நோக்க நொடியுள் நோக்க, காக்க காக்க தடையற காக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகை அகல, வல்ல பூதம் வலாசிக பேய்கள் காக்க காக்க தடையற காக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகை அகல, வல்ல பூதம் வலாசிக பேய்கள் அல்லல் படுத்தும் மடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனை கண்டார் அலறி கலங்கிட இருசி காட்டேரி உண்ட சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் அன்னரும் கனபோசை கொள்ளும் காளியுடனே வரும் எட்டாக்காரரும் மிகு பல பேய்களும் சண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அடியினில் அரும் பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் எங்கும் நகமும் மயிரும் நேர்முடி மண்டையும் பானைகளுடனே பல கலசத்துடன் அடியினில் அரும் பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் எங்கும் நகமும் மயிரும் நீர்முடி மண்டையும் பாவைகளுடனே கலகல சத்துடன் மலையில் புனைந்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காக்கும் பணமும் காவுடன் சோறும் போதும் ஜனமும் ஒரு வழி போகும் அடியனை கண்ட குத்தே குத்தே கூர்வடி வேளா பற்று பற்று பகலவன் தனலே தனலெறி தனலெறி தனலதுவாக வெடு வெடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் போரான் கடிவிட விஷங்கள் கடு துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்பும் சுழுக்கும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சோழசயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் புருதி பக்க பிளவை படத்தொடை வாழை கடுவன் படுவன் கை கால் சிலந்தி பக்கு தரனை பரவரையாப்பும். எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ என கருள்வாய். ஈரேல் உலகம் என குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கான் எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ என கருள்வாய். ஈரேல் உலகமும் என குறவாக.
பதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய் கந்தாகுகனே கதிர்வேலவனை கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவன் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமதுரை கதிர்வேல் முருகா. பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தில் மாமலையூர் செங்கல் வராய சமரா புரிவாய் ஷண்முகத்தரசே பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தில் மாமலையூரும் செங்கல் வராய சமரா புரிவாய் ஷண்முகத்தரசே காரா குழலால் கலை மகள் நன்றாய் என்னாயிருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் என்னை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் நாவினன் பூதி நேசமுடன் யானிற்று அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னம் பெருத்தமிதாக வேலாயுதனா சித்தி பெற்றடியே சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலை குரு வாழ்க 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 மலை குரு மகளோட வாழ்க வாழ்க வாரண துவசம். வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடிகள் எத்தனை செய்தால் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன். வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியே எத்தனை செய்தால் பெற்றவன் ஒரு குரு பொறுப்பது உன் கடன். பெற்றவள் மகள் பெற்றவளாமே பிள்ளை என்றார் பிரியமளித்து மைந்தன் என் மீதும் மனமகிழ்ந்தருளி தஞ்சம் என்றடியார் தழைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலை கருத்துடனாலும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலங்கி நேசமுடன் அருள் நினைவதுவாக கந்த சஷ்டி கவசமிதனை சிந்தை கலங்காத தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டே. ஓதிய ஜெபித்து உகந்த நிரணிய அஷ்டதி கொள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்ன செயலதருள்வர் மாற்றனர் வல்லா வந்து வணங்குவர். ஓதிய ஜெபித்து உகந்த நிரணிய அஷ்டதி கொள்ளோர் அடங்கலும் வசமாய் இசை மன்னர் என்ன செயலதருளுவர் மாற்றனர் வல்லா வந்து வணங்குவர். நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர். எந்த நாளும் ஈரட்டாய் வாழ்வர் கந்த கைவேலால் கவச தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் எளியார் காண விரும்பிடும் பேர்கள் பொல்லாதவரை கொடி கொடியாக்கும் நல்லோ நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்ததையதனால் இருவர் தேவர்க்கு உவன முதலித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள எந்தனதுள்ளம் மேவிய வடி குரும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி புறமகள் மணமகள் போலே போற்றி இரவை கொடிய வேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி அன்பா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபை கோரரசி மயில் நடம் இடுவோம் மலரடி சரணம் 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 சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம் சண்முகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, யானைவேல் முருகனுக்கு.
சிறப்பாக கந்த சஷ்டி கவசத்தை இவ்வளவு அழகா தெளிவா நானும் எல்லா பிள்ளைங்களையும் கவனிக்கும் போது அது முக மலர்ச்சியோட சந்தோஷமா அது ஒவ்வொரு குழந்தைங்களும் அதை அனுபவிச்சு அதை பாடுற போது உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. முருகனுக்கு வந்து தமிழ் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா, அதனால்தான் முருகனை வந்து நம்ம தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்றோம். தமிழினுடைய பிம்பமாகவே விளங்கக்கூடியவர். அதிலும் குழந்தைகள் கொஞ்சி கொஞ்சி பேசுகின்ற மொழி அப்படிங்கிறது முருகனுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமா. திட்டுனா கூட நல்ல தமிழ்ல திட்டினா முருகன் சந்தோஷப்படுவார் அப்படின்னு அருணகிரிநாத சுவாமி ரொம்ப அழகா சொல்றார். முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்பான் அப்படின்னு. திட்டினவங்களையே அவன் வாழ வைப்பான்னா வாழ்த்துபவர்களை அவர் எவ்வளவு வாழ வைப்பார். அதனால அவருடைய கவசத்தை மிக அழகாக பாடி முருகப்பெருமானுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே கலந்து கொண்ட குழந்தை செல்வங்கள் எல்லோருக்கும் முருகப்பெருமானுடைய பேரருள் பெரும் கருணை பரிபூரணமா கிடைச்சு எல்லாருமே நல்லா படிச்சு நல்ல உயரிய பதவிகளையும் நல்ல அற்புதமான வாழ்க்கையையும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் முருகப்பெருமான் தரணும். உங்களை இவ்வளவு தூரம் ஊக்குவித்து பயிற்றுவித்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் உங்களுக்கு மிக அழகா ஒத்துழைப்பு தந்து உங்களை இங்க அழைச்சிட்டு வந்து பாட வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய பெற்றோர்களுக்கும், ஏன்னா இது வாழ்க்கையில கிடைப்பதற்கரிய ஒரு செயல். என் புள்ள கும்பாபிஷேகத்துல பாடுச்சு அப்படின்னு சொல்றது. அதனால இது அடிக்கடி நடக்கிற திருவிழா இல்ல, நமக்கு பல ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் குடமுழுக்கு விழா அப்படிங்கிறத நடைபெறும். பன்னிரெண்டு ஆண்டு, பதினாலு ஆண்டு, பதினைஞ்சு, பதினாறுன்னு அது இறைவன் எப்போ அதை அமைத்து தருகிறாரோ அப்போதான் அந்த குடமுழுக்கு நடைபெறும். அதனால இப்போ இந்த குடமுழுக்குல நீங்க கலந்து கொண்டது, நீங்க இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய குடமுழுக்குல நீங்க அதை நினைச்சு பார்த்து இந்த பிள்ளைகள் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை பெற்றோர்களும் ஒருங்கிணைந்து தந்திருக்கிறீங்க. அதனால பெற்றோர்களுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்தையும் பாராட்டையும் தெரிவிக்கின்றோம். ஆலய நிர்வாகத்தினர் சார்பாகவும் ஓதுவார்கள் மற்றும் ஆலய பணியாளர்கள், ஆலயத்தினுடைய அறங்காவலர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து இந்த கந்த சஷ்டி கவச பாராயணத்தை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.